தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன், நான் ஆட்சியில் இருக்கிற வரை இங்கு ஒருவர் கூட பாதிப்புக்கு உள்ளாக மாட்டாங்க, எங்கேயாவது பிரச்சனைன்னா ஓடோடி போய் நானே நேரடியாக தீர்த்து வச்சிருவேன் அப்படின்னு வெட்டி பந்தாவுக்கு வீராப்பு வசனம் பேசிக்கிட்டு இருந்த திராவிட மாடல் முதலமைச்சர் இன்னைக்கு விவசாயிகளுடைய தலையில துண்டை போட்டு போற அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியினுடைய அவலம் அரங்கேறி இருக்குது. தமிழ்நாட்டில் நெல் உற்பத்தி செய்யப்படுது, விவசாயிகள் கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு நெல் உற்பத்தி செய்தால் அதை கொண்டு போய் சேமிப்பு கிடங்களை கொடுத்தோம், அதை கொள்முதல் பண்ணாமல் தமிழ்நாடு அரசு இழுக்கடிச்சு அந்த நெல் மணிகள் இன்னைக்கு முளைத்து போகிற அளவுக்கு மாறி போயிருக்கு. இது இல்லாமல் ஆந்திராவில் இருந்து வர்ற நெல்லுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதை கொள்முதல் செய்வதாக குற்றச்சாட்டுகள் எழும்பி இருக்குது. இதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையை படித்த பிறகு நெல் குவிண்டாலுடைய விலை எவ்வளவு நிர்ணயிக்கப்படுது, எதுக்காக இது ஆந்திராவிலிருந்து இங்கே இறக்குமதி செய்யப்படுது அப்படின்னு அதெல்லாம் பார்த்தோம்னா எல்லாம் மணவாடு தான் காரணம். மணவாடு இருக்கிறதுனால ஆந்திராவினுடைய விவசாயிகள் வாழணுங்கிறதுக்காக தமிழ்நாட்டு விவசாயிகளுடைய தலையில இடியை இறக்கி இருக்குது இந்த திராவிட மாடல் அரசாங்கம். அனைத்துறவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். பருவமழை வந்து இப்போ தொடங்கிருச்சு. பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக நாங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னையின் வீதிகளில் தெருக்களில் இறங்கி தண்ணியில் நடந்து போறாராம். எதுக்கு ஒரு போஸ்டர் ரீட்வீட் பண்ணுவானே, ரீபோஸ்ட் பண்ணுவானே, இப்படி தன்னை வந்து ஒரு நியாயஸ்தன் போல இப்படி காட்டிக்குவானே, இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், பருவமழை ஆரம்பித்த இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே நெல் கொள்முதல் நிலையங்கள் தமிழ்நாடு அரசுக்கு கிட்டத்தட்ட 2300க்கும் மேற்பட்ட நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்கு. அது இல்லாமல் சிறப்பு திட்டமாக, அதாவது திராவிட மாடல் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு வேளாணுக்கு சிறப்பு பட்ஜெட் போடுவோம், வேளாண் சிறப்பு பட்ஜெட்டில் வேளாண்மை சார்ந்து எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றுவோம் அப்படின்னு பொய் சொல்லி அதிகாரத்துக்கு வந்த இந்த திமுக நெல் கொள்முதல் நிலையங்களை அதிகப்படுத்துகிறோம் அப்படின்னு வேளாண் பட்ஜெட்டில் அறிவிச்சாங்க. கடந்த 4 ஆண்டு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 69க்கும் மேற்பட்ட நெல் கொள்முதல் நிலையங்களை மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். அதாவது கடையை திறந்து வச்சிருக்காருங்க அப்படின்னு சொல்லி விளம்பரங்கள் பண்ணாங்க. அதுக்கு அடிக்கல் நாட்டு விழாக்கள் நடந்துச்சு. 466 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு செய்து இந்த கட்டடங்களெல்லாம் நாங்கள் கட்டியிருக்கிறோம், இன்னும் ஒரு 300 கோடி ஒதுக்கி இருக்கோம்னு கடந்த வேளாண் பட்ஜெட்டில் திரு வேளாண் துறை அமைச்சர் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அது எதுக்காக அப்படின்னா, இன்னும் ஒரு 26 நெல் கொள்முதல் நிலையங்களை நாங்கள் அறிமுகப்படுத்த போறோம், அது சாதாரணமாக இருக்காது, நவீன முறைப்படுத்தப்பட்ட நெல் கொள்முதல் நிலையங்களாக அதை நாங்கள் கட்டி அமைப்போம் அப்படின்னு வேளாண் பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. இப்போ ஏற்கனவே 2300, அது இல்லாமல் ஒரு 69 நெல் கொள்முதல் நிலையங்கள், அது இல்லாமல் மறுபடியும் ஒரு 26 எல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட 2400க்கும் மேற்பட்ட நெல் கொள்முதல் நிலையங்கள் தமிழ்நாட்டில் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு 2400 நெல் கொள்முதல் நிலையங்களும் இங்கு வேலை செய்யுதா, இங்கே உண்மையிலுமே அந்த நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் நடக்குதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. 466 கோடி செலவு பண்ணீங்க, அப்புறம் ஒரு 300 கோடி பட்ஜெட் ஒதுக்குனீங்க, கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த நெல் கொள்முதல் நிலையங்களை மேம்படுத்துவதற்கு, நவீனமயப்படுத்துவதற்கு, புதிதாக கட்டடங்கள் கட்டுவதற்கு நீங்க செலவு பண்ணேங்கிறீங்க. அந்த நவீனத்தினுடைய லட்சணம் என்ன தெரியுமா? நவீனமயப்படுத்துறோம் அப்படிங்கிற பேர்ல ஒரு தார்பாயை கூட, மழை பெஞ்சதுன்னா தார்பாய் போட்டு மூடுனா நனையாது அப்படிங்கிறது அடிப்படை அறிவு. நீ மேலே ஷெட்டு போடலை, அதுக்கு தகுந்த கதவுகளை போட்டு அங்கே தண்ணி உள்ளே போகாமல் தடுக்கலை, அந்த மாதிரி நவீனமயப்படுத்தலாம் கொண்டு வரல. குறைந்தபட்சம் ஒரு தார்பாயாவது வாங்கி வச்சிருக்கலாம் அப்படின்னு விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க. அந்த தார்பாயை கூட வாங்கி வைக்க முடியாத இந்த திராவிட மாடலுக்கு என்ன பேர் வைப்பீங்க? இதுல விவசாயிகளை பாதுகாக்க வந்தவர்கள் நாங்கள், வேளாண்மைக்காக தனி பட்ஜெட் போடுறோம். பட்ஜெட் போட்டதுனால நடந்த ஏதாவது ஒரு லாபத்தை திமுக அரசாங்கமோ இல்லை திமுகவினுடைய ஆதரவில் இருக்கிற மற்ற திமுக வாடகை வாய்களோ யாராவது ஒருத்தர் பேசுவீங்களா? விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி ஒன்று வருது. திருவாரூர்ல இருந்து ஒரு விவசாயி கொந்தளிச்சு பேசுறாரு, இங்க இருக்கிற அதிகாரிகள் மோசம் பண்றாங்க, இங்கே கொள்முதலுக்கு கொண்டு வந்து நாங்கள் கொடுத்துட்டோம், ஏற்கனவே ஆயிரக்கணக்கான டன் வந்து அங்கே காத்திருப்புல இருக்குது நெல் கொள்முதல் நிலையங்கள்ல. அது இல்லாம மேற்கொண்டு நெல் கொள்முதலுக்கு கொண்டு வரும் பொழுது அதை வாங்கி பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது அரசனுடைய கடமையா இல்லையா? விவசாயிகள் விளைய வைப்பாங்க, அவங்க கஷ்டப்பட்டு உயிரை பணயம் வச்சு வேர்வையை ரத்தத்தில் கலந்து அதை சிந்தி அவங்க உற்பத்தி பண்ணி ஒரு பொருளை கொண்டு வந்து பயிரை விளைய வச்சு கொண்டு வந்து கொடுத்தா அதை மயிரா கூட நான் மதிக்க மாட்டேன் அப்படின்னு இந்த அரசாங்கம் இருந்துச்சுன்னா இந்த அரசாங்கத்தை என்ன மயிரா நினைப்பாங்க விவசாயிகள்? அப்ப நீங்க அரசு இதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு இவ்வளவு நெல் வரப்போகுது, வரத்து அதிகமாக போகுது அப்படின்னா அதை பாதுகாப்பதற்கு உங்கள்கிட்ட இடவசதி இல்லை, உங்களுக்கு நவீனமயப்படுத்துறதுக்கு காசு இல்லை, நீ பிச்சை எடுக்கிற அப்படின்னு இருந்தா குறைந்தபட்சம் தார்ப்பாயை வாங்கியாவது ஓரளவுக்கு அதை பாதுகாத்திருக்கலாம். அதையும் செய்ய தவறி இருக்கிறாங்க அங்க இருக்கிற அதிகாரிகள். அந்த நெல் கொள்முதல் நிலையம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா நெல் கொள்முதல் நிலையங்கள்லையும் இதே நிலை தான். ஏற்கனவே பரந்தூர் விமான நிலையம் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி பரந்தூரில் விவசாயிகள் உற்பத்தி பண்ண அந்த நெல்லையும் அதே மாதிரி போட்டு முளைக்க வச்சிருக்குது இந்த திராவிட மாடல் அரசாங்கம். இப்போ தமிழ்நாடு முழுக்க பருவமழை ஆரம்பிச்சதுனால இந்த கொள்முதல் நிலையங்களில் இந்த நெல் எல்லாமே அப்படியே தேங்கி நிற்கிது. இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஆள் யாரு? ஒரு பக்கம் ஈரப்பதம் சரியா இருக்கணும் அப்படின்னு விவசாயிகள் வயிற்றுல அடிக்கிறது. 14% ஈரப்பதம் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் எடுப்போம். இப்போ கொஞ்சம் மாற்றி 18% வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. 18% ஈரப்பதம் இருக்கணும்னு சொல்லி விவசாயிகளுக்கு நீங்கள் கட்டளை பிறப்பிக்கிறீங்க. விவசாயிகள் அந்த 18% ஈரப்பதத்தோட நெல்லை கொண்டு வந்து அங்கே வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது மழையில நனைஞ்சா அதுக்கு யார் பொறுப்பு? விவசாயிகள் பொறுப்பா இல்லை இங்கே இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நிர்வாகம் பொறுப்பா? இப்படிங்கிற கேள்விக்கு தமிழ்நாடு அரசாங்கம், திமுகவுடைய வாடகை வாய்கள் பதில் சொல்லணும். நீ என்னத்தை நீ மாத்திட்ட? 18% ஈரப்பதம் இருக்கிற ஒரு நெல் மூட்டையில இருந்து 65% தான் அரிசி அங்கிருந்து வெளில வரும்.
அதுவே 22% மேலே போயிருச்சுன்னா வெறும் 56% தான் அரிசி வரும். ஈரப்பதம் அதிகமாக அதிகமாக அரிசியினுடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்போ ஈரப்பதம் அதிகமானா நீங்கள் கொடுக்க வேண்டிய கொள்முதல் விலை இருக்குதுல்ல, அடிப்படை கொள்முதல் விலை, அந்த அடிப்படை கொள்முதல் விலையில அடிமடியில் கை வைப்ப. அப்போ உயிரை பணயம் வைத்து வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு அவன் பயிரை விளை வச்சு கொண்டு வந்து விவசாயி கொடுத்தான்னா அவனுக்கு நீ கொடுக்குற காசு போதுமா? அந்த விவசாயி சொல்றாரு, கடனை உடனே வாங்கி ஏதோ நாங்கள் அறுவடை பண்ணிட்டோங்க, எப்படியோ வெள்ளாமை செஞ்சு கொண்டு வந்து அறுவடை பண்ணிட்டோம், கொண்டு வந்து மூட்டையை இங்கே இறக்கிட்டோம், இறக்குனதுக்கு அப்புறம் அது மழையில் நனையுதுன்னு அதிகாரிகள் எங்களுக்கு கூப்பிட்டு சொல்றாங்க. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அதிகாரிகளுக்கு இருக்கா இல்லையா? இதை ஒரு தடவை கூட இந்த 4 ஆண்டு காலத்தில் ஒரு தடவை கூட முதலமைச்சர் இதை கண்காணிக்கல, இதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்கள் எதுக்கு முதலமைச்சர், எதுக்கு வேளாண் துறைக்கு ஒரு அமைச்சர், எதுக்கு அதுக்கு தனி ஒரு பட்ஜெட்டு? சட்டமன்றத்தில் தீர்மானம் வாசித்து தீர்மானத்தில் வந்து வேளாண் பட்ஜெட்டுக்கு தனியாக நிதி ஒதுக்கிட்டோம், அதில் கிட்டத்தட்ட 2200 கோடி ஊக்கத்தொகையாக விவசாயிகளுக்கு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பேசிட்டா மட்டும் போதுமா முதலமைச்சரே? அதை மட்டும் வச்சுக்கிட்டு விவசாயிகள் வாழ்ந்துட முடியுமா? இந்த 2200 கோடியும் நீங்கள் 4 ஆண்டு காலத்தில் கொடுத்துருக்கீங்க. ஓராண்டுல கொடுத்துருக்கீங்களா 2200 கோடி? 4 ஆண்டுகள். முதலமைச்சர் வந்து வீராப்பா பேசுறாரு, இந்த ஆண்டு இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் உற்பத்தி பெருகி இருக்குது, நெல்லினுடைய உற்பத்தி அதிகரிப்பு செஞ்சிருக்குது, அதுக்கு காரணம் திராவிட மாடல் அரசு. நல்ல பெருமையா இருக்குதுங்க ஐயா. நெல் உற்பத்திக்கு நீங்க உற்பத்தியை பெருக்குவதற்கு நீங்க ஊக்கத்தொகை கொடுத்தீங்க, உரத்துல மானியம் கொடுத்தீங்க, பயிருக்கு வந்து மானியம் கொடுக்குறீங்க, எல்லாம் கொடுக்குறீங்க, மின்சாரம் கொடுக்குறீங்க, எல்லாம் சரி. அவன் விளைய வச்சு கொடுக்குறான்ல விவசாயி, அதை வாங்கி பதப்படுத்த தெரியலையே, அதை வாங்கி பாதுகாக்க தெரியலையே, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில் அறுவடைக்கு வந்து எல்லாம் காசாக போற நேரத்தில் அந்த காசை கரியாக்குறது மாதிரி மழையில நனைய விட்டுருக்கீங்களே, இதுக்கு பேர் என்ன? கடந்த 51 மாத காலகட்டத்தில் 1.85 கோடிக்கு வந்து மெட்ரிக் டன் அளவுக்கு விவசாய வேளாண் உற்பத்தி நடந்திருக்குது. இங்கே நெல் கொள்முதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த ஓராண்டுல மட்டும் 42 லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு நெல் உற்பத்தி அதிகரிச்சிருக்குது. இதுக்கு காரணம் நாங்கள் தான். அதுக்கு காரணம் நீங்கள் திமுக அரசா கூட இருந்துட்டு போங்க. ஆனால் அதை சரியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்களா? அதை பொது விநியோகத்துக்கு சரியாக எடுத்துட்டு போறீங்களா? அந்த நெல்லை நீங்கள் பராமரிக்கிறீங்களா? அதை அரிசியா ஒழுங்கா மாத்துறீங்களா? இல்லை அந்த விவசாயி தலையில கல்லை தூக்கி போடுறீங்களா? அப்படின்னா விவசாயி தலையில கல்லை தூக்கி போடுறாங்க. இப்போ கடந்த வேளாண் பட்ஜெட்டில் அறிவிச்சது போல ஊக்கத்தொகையை நாங்கள் அதிகப்படுத்துகிறோம், குவிண்டாலுக்கு 2545 ரூபா நாங்கள் வந்து தர்றோம். குவிண்டால்னா ஒரு 100 கிலோ மூட்டை, 100 கிலோ மூட்டை நெல்லுக்கு 2545 ரூபா அப்படிங்கிறது அடிப்படை ஆதார விலை அப்படின்னு அரசாங்கம் நிர்ணயிக்குது. அதிகபட்ச ஆதார விலையும் அவ்வளவுதான், 2545 ரூபா தான் கொடுக்குறீங்க. அந்த 2545 ரூபாயும் அந்த விவசாயிக்கு போதுமா? மத்திய அரசாங்கம் ஒரு தொகையை நிர்ணயிக்குது, 2369 ரூபா ஒரு குவிண்டாலுக்கு, 100 கிலோ மூட்டைக்கு 2369 ரூபா நிர்ணயிக்குது. அதுல இருந்து கூடுதலாக நாங்கள் கிட்டத்தட்ட 200 ரூபா கிட்ட கொடுக்குறோங்க, அதுதாங்க ஊக்கத்தொகை அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் பெருமை பீத்துது. ஆனால் அந்த 2369 ரூபா மத்திய அரசு நிர்ணயிச்சது 2022 காலகட்டத்துக்கு, 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி உற்பத்தி அந்த பயிரினுடைய விலை, விதையினுடைய விலை, அதுக்கப்புறமேட்டு உரத்தினுடைய விலை, அதுக்கப்புறமேட்டு அந்த விவசாயிகளுக்கு ஆகிற செலவினங்கள், இது எல்லாம் சேர்த்து ஒரு 1500 ரூபா வருது அப்படிங்கும் பொழுது ஒரு 50% அதில் கூடுதல் லாபத்தை போட்டு 2369 ரூபான்னு அன்னைக்கு மத்திய அரசு நிர்ணயிச்சுது. ஆனால் இன்னைக்கு அந்த விலைவாசி விற்கிதா? 2021 என்ன விலைவாசி வித்துச்சோ அதுதான் 2025 விற்கிதா? 2022 என்ன விலைவாசி வித்துச்சோ அதுதான் 2025 விற்கிதா? இன்னைக்கு உரங்களுடைய விலை அதிகமாயிருச்சு, இடுபொருட்களுடைய விலைகள் அதிகமாயிருச்சு, விவசாயிகளுக்கு வந்து வேளாண்மை செய்கிற அளவுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்குது, ஆள் பற்றாக்குறைக்கு கூடுதல் சம்பளம் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்படி இவ்வளவு நெருக்கடியையும் தாண்டி அந்த விவசாயி கொண்டு வந்து கொடுக்குறான்னா அதை வந்து 2545 ரூபாய்க்கு தான் நான் வாங்கிக்குவேன், அதில் ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சுன்னா 2500 ரூபாய்க்கு தான் வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லி இது விவசாயிகள் வயிற்றுல அடிக்கிற வேலை இல்லையா? அவங்க வயிற்றுல அடிச்சு பொழப்பு நடத்தி உங்க குடும்பத்துக்கு சொத்து சேர்த்து என்னங்க ஐயா செய்ய போறீங்க? திராவிட மாடல்னு பேர் போற்றி பறைசாற்றி தமிழ்நாட்டுக்கு அப்படி என்னத்தை நீங்க விளைவிக்க போறீங்க? விவசாயிகள் தான் அடிப்படை முதுகெலும்பு இந்த நாட்டுக்கு. அந்த விவசாயிகளுடைய முதுகெலும்பை உடைக்கிற வேலையை திமுக செஞ்சுட்டு வெக்கமே இல்லாம டெல்டாக்காரன் நீங்க எப்படி பேசுறீங்க? எங்க போனாலும் நான் டெல்டாக்காரங்க, டெல்டா விவசாயம் தெரியுமா, அந்த பூமி தெரியுமா, அங்க அந்த திட்டம் வர விட மாட்டேன், இந்த திட்டம் வர விட மாட்டேன் அப்படின்னு வாயில வாய்ச்சவுடால் பேசுறீங்களே தவிர அந்த விவசாயிகளுடைய நலன்ல கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? இப்ப செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குது. ஆந்திராவில இருந்து நெல்லை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் குவிண்டால வந்து விற்கிறாங்க, மூட்டையை விற்கிறாங்க. அதுலயும் நிறைய குளறுபடிகள். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா நெல் கொள்முதல் நிலையங்களும் ஒன்று திமுகவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, இல்லை அதிமுகவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, இல்லை பாஜக vck காரங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அங்கே இருக்கிற அதிகாரிகளாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற முதன்மை நபர்களாக இருக்கட்டும், எல்லோருமே ஒரு கட்சியை சார்ந்து இருக்கிறாங்க. அவங்க கட்சிக்காரங்க. இப்போ திமுக ஆட்சியில் இருக்குது அப்படின்னா திமுகவினுடைய கட்சிக்காரங்கள் கொண்டு வர்ற நெல்லை முதல்ல அங்கே கொள்முதலுக்கு எடுத்துக்கிட்டு மிச்சம் மீதி இருந்தா அரசாங்கத்துக்கு போதுமான அளவை தாண்டி வேற ஏதாவது இருந்தா எடுத்துக்குவோம், இல்லைன்னா நீங்க எடுத்துட்டு போயிடுங்க, அதை கொண்டு போய் தனியார்கிட்ட வித்துருங்க அப்படின்னு அரசாங்க அதிகாரிகளாக இருக்கிறவங்க சொல்றாங்க. அப்ப அரசாங்க அதிகாரிகள் அரசுக்கு வரக்கூடிய கொள்முதல் பொருட்களை தனியாருக்கு வித்துருங்கன்னு சொல்றாங்க அப்படின்னா அரசாங்கத்துக்கு அவங்க எந்த இடத்துல லாபத்தை ஈட்டு கொடுப்பாங்க, விவசாயிகளை எந்த இடத்துல அவங்க பாதுகாப்பாங்க? இதையெல்லாம் முறைப்படுத்துறதுக்கு தானே வேளாண் துறைன்னு ஒன்று வச்சிருக்கீங்க. அந்த வேளாண் துறை அமைச்சர் இங்க இருக்கிற முதலமைச்சருக்கு துதி பாடுறதுல தான் இருக்காரே தவிர அந்த திராவிட மாடல் குடும்பத்தை வாழ்த்தி பாட்டு பாடுறது, அந்த ஓனாண்டி புலவர்கள் போல இங்க புலவர்கள் அவங்க தான் அதிகமாக இருக்காங்களே தவிர அமைச்சர்களாக அவங்க துறை சார்ந்து என்ன வேலையை அவங்க செஞ்சாங்க? அரசாங்கம் நினைத்தால் இதுக்கு அதிகமாக நிதி ஒதுக்க முடியும். நெல் கொள்முதல் நிலையங்களை அதிகப்படுத்துவதற்கு, அதை பராமரிப்பதற்கு அதிகமாக பணத்தை செலவு செய்ய முடியும். ஆனால் செய்ய மாட்டேங்குது. ஏன்னா இவருக்கு அப்பாவுக்கு பேனா செலவு வைக்கணும், இவங்க அப்பா பேரில் நூலகம் திறக்கணும், விளையாட்டு அரங்கங்கள் திறக்கணும், ஜல்லிக்கட்டு மைதானங்கள் திறக்கணும், இதுக்கு காசு இருக்கும். இது F1 race, Formula 4 race, அது நடத்துறதுக்கு இந்த அரசாங்கத்திட்ட காசு இருக்கும். ஆனால் வேளாண் பொருட்களை, விவசாய பொருட்களை பராமரிக்கிறதுக்கு, அதை பதப்படுத்துவதற்கு, பாதுகாப்பதற்கு இந்த அரசாங்கத்திட்ட காசு இருக்காது. வேளாண் பட்ஜெட்டில் எங்களால் இவ்வளோதாங்க ஒதுக்க முடியும், மத்திய அரசு நிதி கொடுக்கலங்க. அப்போ கார் ஓட்டுறதுக்கு உங்களுக்கு யார், ரேஸ் நடத்துறதுக்கு யார் காசு கொடுத்தா?
உங்க அப்பா பேர்ல நினைவிடங்கள் கட்டுறதுக்கு, கட்டடங்கள் கட்டுறதுக்கு உங்களுக்கு காசு எங்கிருந்து வருது? நூலகம் தேவைதான், ஆனால் அதை விட உணவுப் பொருட்களை பாதுகாக்கிறது அதை விட மிக முக்கியமான தேவை இல்லைல்ல. அந்த தேவையை நீங்க முதல்ல பூர்த்தி செய்யணும்ல. முதல்ல விவசாயிகளுக்கு நீங்கள் இங்க நலனை செஞ்சுட்டு தான் அடுத்து மற்றதை பத்தி யோசிக்கணும். ஆனா இவங்க மற்றதெல்லாம் யோசிப்பான். இங்க விமான நிலையம் கட்டலாமா, இங்க வந்து பஸ் ஸ்டாண்டு கட்டலாமா, விளைநிலத்தை அழிச்சு புதிய திட்டங்களை கொண்டு வரலாமா, தொழிற்சாலைகளை கொண்டு வரலாமா, எல்லாத்தையும் கொண்டு வந்துருவ. சோத்துக்கு எங்க போவ? ஆந்திராவுக்கு போவியா? இப்போ ஆந்திராவில இருந்து அரிசி வருது, அங்கேருந்து நெல் வருது, அங்கேருந்து உங்க மணவாடுகள் கொண்டு வந்து இங்கே நெல் கொள்முதல் நிலையங்களில் தமிழ்நாட்டு விவசாயிகள் தலையில மண்ணை போட்டுவிட்டு அவங்க கொண்டு வந்து விற்பனை பண்ணிட்டு போறாங்களே, அந்த மாதிரி பண்ணுவீங்களா? இறக்குமதி ஆந்திராவில இருந்து வருமா? அப்போ வெளிமாநிலத்தில் இருந்து இங்கே கொண்டு வந்து நெல்லை வந்து கொள்முதல் அரசு, தமிழ்நாடு அரசு கொள்முதல் நிலையங்களில் கொட்டுறாங்க அப்படின்னா அதை கண்காணிக்க வேண்டியது அரசினுடைய கடமையா இல்லையா? எப்படி அங்கிருந்து இங்கே வந்து அவன் கொள்முதலுக்கு கொடுக்குறான்? அங்கே ஆந்திராவிலையும் நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்கு, ஆந்திராவிலையும் வந்து அரசாங்கம் இருக்கு. அங்கே ஒரு மூட்டைக்கு, அதாவது ஒரு குவிண்டாலுக்கு 2300 ரூபா தான் விலை நிர்ணயம் ஆந்திரா அரசாங்கம் செஞ்சிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் 250 ரூபா, 245 ரூபா, 250 ரூபான்னு வச்சுக்கோங்க, 250 ரூபா கூடுதலாக ஒரு மூட்டைக்கு வருதுங்கிறதுனால ஆந்திராவில் இருக்கிற விவசாயிகள்கிட்ட இருந்து தனியார் முதலாளிகள், அந்த தனியார் முதலாளிகள் யாருங்கிறது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நல்லாவே தெரியும், மணவாடா தான் இருப்பான். அந்த மணவாடுகள் அங்க இருந்து நெல்லை கொண்டு வந்து இங்கே கொட்டி, இங்க இருக்கிற விவசாயிகளுடைய நெல்லை மழையில நனைய விட்டு, இங்க இருக்கிற விவசாயிகளுடைய நெல்லுக்கு வந்து தரம் இல்லைன்னு சொல்லிட்டு, அதுல ஈரப்பதம் அதிகமா இருக்குன்னு சொல்லி அந்த விவசாயிகள்கிட்ட புறக்கணிச்சுட்டு அங்க இருந்து வர்ற நெல்லை முதல்ல கொள்முதல் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இந்த குற்றச்சாட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடந்திருக்குன்னு அங்க இருக்கிற விவசாயிகள் ஏற்கனவே குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அப்ப அதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? ஒரு மூட்டைக்கு 250 ரூபா லாபம்னா ஒரு லாரியில மட்டும் 35,000 ரூபாய்க்கு, அதாவது அரசு நிர்ணயிச்சிருக்கிற ஒரு லாரியினுடைய எடை வந்து 14 டன் வரைக்கும் லோடு ஏற்றிட்டு வரலாம் அப்படின்னு. 14 டன் அப்படின்னா ஒரு மூட்டைக்கு 2250 ரூபான்னா கிட்டத்தட்ட 35,000 ரூபாய் ஒரு லாரிக்கு. ஒரு நெல் கொள்முதல் நிலையத்தில் ஒரு லாரி லோடு இறங்குச்சுன்னா 35,000 ரூபாய் மணவாட்டுக்கு லாபம். அப்ப எத்தனை ஆயிரக்கணக்கான டன்களை நீங்கள் கொண்டு வந்து இங்கே கொள்முதல் பண்ணியிருப்பீங்க, எங்கே கொண்டு வந்து இறக்கியிருப்பீங்க. அப்ப அதை விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்கன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்கும், அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இது இல்லாம விளைய வச்சு கஷ்டப்பட்டு பயிரை உருவாக்கி கொண்டு வந்து கொடுக்கறது விவசாயி. அதுக்கு நீ கொடுக்குற விலையே பத்தலை, நீ ஊக்கத்தொகையை 200 ரூபா கொடுக்கறதெல்லாம் பத்தாது, 250 ரூபா கொடுக்கறதெல்லாம் பத்தாது, குறைந்தபட்சம் ஒரு 500 ரூபாலேருந்து 800 ரூபா ஒரு மூட்டைக்கு நீங்கள் கொடுக்கணும், ஒரு குவிண்டாலுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு விவசாயிகள் ஒரு பக்கம் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் 2500 ரூபா நிர்ணயம் பண்ணிருக்கீங்க, 3500 ரூபா கொடுங்க. இதே கரும்பு லோடாக இருந்துச்சுன்னா ஒரு டன்னுக்கு எங்களுக்கு 6000 ரூபா நீங்கள் தொகையை கொடுங்க அப்படின்னு விவசாயிகள் ஒரு பக்கம் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கோரிக்கையை பரிசீலனை செய்து என்னாச்சு, அதுக்கு என்ன தீர்வு கொண்டு வரலாம், விவசாயிகளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தலாம், அதெல்லாம் இல்லை. ஆனால் அங்கே இருக்கிற அதிகாரிகள் இந்த 2545 ரூபா கொடுக்கறதுலையும் 40 கிலோவுக்கு 50 ரூபாலேருந்து 70 ரூபா வரைக்கும் லஞ்சம் பெறப்படுது. உங்கள்கிட்ட நெல்லை கொள்முதல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் விலையை வச்சு கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா 2545 ரூபா அரசாங்கம் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னா அதில் 80 ரூபாலேருந்து 140 ரூபா வரைக்கும் எங்களுக்கு நீங்கள் திருப்பி கொடுத்துடணும். ஏன்னா ஒரு மூட்டை வந்து 100 கிலோ இருக்கும். 100 கிலோ மூட்டையில் கிட்டத்தட்ட 80 ரூபா நீங்கள் திருப்பி கொடுத்துருங்க, இல்லை 100 ரூபாயை திருப்பி கொடுத்துருங்க, 140 ரூபாயை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு அந்த அரசு கொடுக்கின்ற ஊக்கத்தொகையை லஞ்சமாக அங்கே இருக்கிற அதிகாரிகள் பெற்றுக்கொண்டு அந்த மூட்டையை கொள்முதல் பண்ணுறாங்க. அதுலேயும் முக்கியத்துவம் திமுகவுக்கு முதன்மை, அப்புறம் அதிமுக. அப்போ கட்சிக்காரனாக இருந்தால் தான் இங்கே விவசாயம் பண்ண முடியுமா? ஏண்டா இங்கே இருக்கிற வேலை வாய்ப்பில் இங்கே இருக்கிற அரசு வேலைகளில் கட்சிக்காரனுக்கு ஏதோ முன்னுரிமை கொடுத்து நீ பாட்டுக்காக லஞ்சத்தை வாங்கிட்டு இடம் போட்டு கொடுக்குற, சீட்டு போட்டு கொடுக்குற. இப்போ இந்த செந்தில் பாலாஜிலாம் வந்து காசை வாங்கிக்கிட்டு ஏதோ கண்டக்டர் வேலை, டிரைவர் வேலை, பொறியாளர் வேலையெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு இதில் வந்து போட்டு தரேன், டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி போக்குவரத்து துறையில் போட்டு தரேன்னு அவர் ஏமாத்தினார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்குது. அதுபோல் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க, சரி ரைட்டு போய் தொலைன்னு விடலாம். விவசாயம் அடிப்படை தொழில் இங்கே தமிழ்நாட்டில். அந்த தொழிலில் கூட திமுக காரனுக்கு தான் முன்னுரிமை, அதிமுக காரனுக்கு தான் முன்னுரிமைன்னா இது ஆட்சி, அது இது கேவலமாக இல்லை. இதை செய்வதற்கு திமுகவில் இருக்கிறவங்களுக்கே உடம்பு கூசலை, சோத்துல கை வைக்கிறியே உனக்கு வந்து வாய் கூசலை. ஆனால் கூச்சமே இல்லாமல் பேசுவாங்க, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம், தமிழர்களை தலைகுனிய விட மாட்டோம், நாங்கள் யாரு திராவிட மாடல் அப்படின்னு வெக்கமே இல்லாமல் பேசுவாங்க. நீங்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கையில் வேணா போய் எடுத்து பாருங்க. திமுக கொடுத்த தேர்தல் அறிக்கை 2021, அதில் வந்து பக்கம் 23, உங்களுடைய வரிசை எண் இருக்குல்ல, வாக்குறுதி எண், வாக்குறுதி எண் 32 இந்த திமுக அரசு தான் கொடுத்துருக்குது. கேரளாவில் விவசாயிகளுக்கு அடிப்படை ஆதார விலையை சரியாக நிர்ணயம் செய்கிறார்கள், அதை ஆய்வுக்கு உட்படுத்தி அதே போல தமிழ்நாட்டிலையும் நாங்கள் அமல்படுத்துவோம். தமிழ்நாட்டில் அமல்படுத்தி இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு இப்போ நெல் கொள்முதல் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு வந்து நெல் பயிரிடுறாங்களா, அவங்களுக்கு வந்து அடிப்படை ஆதார விலையை நாங்கள் கொடுப்போம். அதே மாதிரி கரும்பு பயிரிடுறாங்களா, அவங்களுக்கு ஆனால் அந்த அடிப்படை ஆதார விலையை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு திமுக அரசாங்கம் 2021 தேர்தல் அறிக்கையில் அவங்க கொடுத்துருக்காங்க. திமுக தான் கொடுத்துருக்கு. அதை ஏன் 4 ஆண்டுகள் கடந்து இன்னும் செயல்படுத்தலை? வேளாண் பட்ஜெட் போடுறோம்னு சொன்னோம், போட்டுட்டோம். நம்மாழ்வார் சிறப்பு மையம் ஆரம்பிக்கிறோம்னு சொன்னோம், அதை ஆரம்பிச்சிட்டோம். விவசாயிகளுக்கு 200 ரூபா நாங்கள் குவிண்டாலுக்கு அதிகமாக கொடுக்குறோம்னு சொன்னோம், நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு மாறுதட்டுகின்ற திமுக அரசாங்கம் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் கேரளாவில் கொடுக்கறது மாதிரி நாங்களும் அடிப்படை ஆதார விலையை சரியாக நிர்ணயம் பண்ணி ஆய்வுக்கு உட்படுத்தி கொடுப்போம். மத்திய அரசு கொடுக்குது, கொடுக்கல. அவங்க வந்து ஒன்றிய அரசு நமக்கு நிதி ஒதுக்குறாங்க, ஒதுக்கலை. அவங்க என்ன நிதி வந்து நிர்ணயம் பண்ணுறாங்களோ பண்ணலையோ நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி அதிகாரத்துக்கு வந்தீங்களே, அதிகாரத்திற்கு வந்து 4 ஆண்டுகள் முடிந்து ஏன் இன்னும் அதை செய்யலை? கேரளா அரசாங்கம் இதே நெல்லுக்கு இவங்க நிர்ணயிக்கிற 2545 ரூபா தமிழ்நாடு அரசாங்கம் நிர்ணயிக்குது. ஆனால் கேரளா அரசாங்கம் அங்கே இருக்கிற விவசாயிகளுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு விவசாயிகள் எப்படி கஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்கிறாங்கன்னு அந்த அரசாங்கம், மத்திய அரசு ஒதுக்குது ஒதுக்கல அதெல்லாம் அவங்க கணக்கே பார்க்கல. கேரளா அரசாங்கம் அங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு மூட்டைக்கு ஒரு குவிண்டாலுக்கு 2820 ரூபா. உங்களுக்கும் அவங்களுக்கும் கிட்டத்தட்ட 300 ரூபா வித்தியாசம் வருது. கேரள விவசாயிகள் பக்கத்தில் நம்மளுடைய நீர், நமக்கு வர வேண்டிய நீரை தான் அவன் பறித்து வச்சுட்டு விவசாயம் பண்ணுறான். அவனுக்கு 2820 ரூபா அங்கே இருக்கிற கேரள அரசாங்கம் நெல்லுக்கான அடிப்படை ஆதார விலையை கொடுக்குது. ஆனால் நீங்கள் அதை ஏன் கொடுக்கறது இல்லை? கிலோவுக்கு 24 ரூபா கூட உங்களால் கொடுக்க முடியல. 24 ரூபாய்க்கு கம்மியாக நீங்கள் கொடுத்துட்டு அதில் பாதி காசை திருப்பி பிடுங்கிக்கிறீங்கன்னா இது என்ன மாதிரியான திராவிட மாடல் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கம் திராவிட மாடல் அரசாங்கமே நீங்களே கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா பயிரை விளைய வச்சு கஷ்டப்பட்டு விவசாயிகள் இவ்வளோ வேலை செஞ்சு, நீங்கள் தான் சொல்கிறீங்க தொழில் புரட்சி ஏற்படுத்திட்டோம், தனிநபர் வருமானம் கூடிருச்சு அப்படி இப்படிங்கிறீங்க. எல்லாத்துலேயும் உங்களுக்கு அரசாங்கத்துக்கு வருவாய் வருதுல்ல, அரசாங்கத்துக்கு பங்கு வருதுல்ல, அந்த பங்கை எடுத்து விவசாயிகளுக்கு கொடுக்கலாம்ல. அதில் ஒரு விவசாயி சொல்லும் பொழுது சொல்றாரு, நான் கஷ்டப்பட்டு கடனுடன் வாங்கி பண்றேன். அப்ப விவசாயிகள் இன்னமும் கடன் வாங்குற நிலைமையில தான் திமுக அரசாங்கம் வச்சிருக்கு. ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் கடன் தள்ளுபடி பண்ணுவோம், விவசாய கடன்களை வேளாண் கடன்களை நாங்கள் தள்ளுபடி பண்ணுவோம். உதயநிதி ஸ்டாலின் சொன்னார்ல, நகையெல்லாம் கொண்டு போய் அடகு வைக்கிறேன்னா அடகு வைங்க, நாங்கள் வந்தோடனே எல்லா கடனையும் நாங்கள் தள்ளுபடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இப்படி கடனாளியாக விவசாயிகளை மாற்றி நிறுத்தி இருக்கிற கேவலம் கெட்ட ஆட்சியாக திமுக ஆட்சி மாறி போய் நிற்கிது. பயிரை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு முழு பொறுப்பு இருக்க வேண்டியது அரசாங்கம். அந்த சேதமடைந்த நெல் மூட்டையும் சேர்த்து கொள்முதல் செய்து அவர்களுக்கான உரிய இழப்பீட்டு தொகையை, விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டு தொகை அரசாங்கம் கொடுக்கணும். நவீனமயப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சும்மா வாயில உதார் விடுறதுக்கு பதிலாக உண்மையிலுமே நவீனமயப்படுத்தி அங்கே தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு என்ன வேலையை செய்யணுமோ குறைந்தபட்சம் தார்ப்பாயாவது இந்த அரசாங்கம் வாங்கி வைக்கணும். வருங்காலங்களில் நேரடியாக வேளாண் நிலங்களுக்கு, விவசாய நிலங்கள்லேயே நேரடியாக போய் அரசாங்கமே கொள்முதல் பண்ணுற திட்டங்களை அறிமுகப்படுத்தணும். ஏன்னா அவங்க வந்து ஆள் கூலி கொடுத்து, உரத்துக்கு காசு கொடுத்து, எல்லாத்தையும் பண்ணி விளைய வச்சு, அந்த விளைய வச்சதை எடுத்து அறுவடை செஞ்சு அதை திருப்பி பராமரித்து அதை கொண்டு வந்து உங்கள்கிட்ட பகுமானமாக கொடுத்து அதையும் நீங்கள் இப்படி போடுறதுக்கு அரசாங்கமே நேரடியாக வேளாண் இடத்துக்கு போய் அந்த உற்பத்தி செய்கிற வேளாண் நிலங்கள்லேயே அங்கேருந்து வண்டி வாடகையை அரசாங்கமே ஏற்றுக்கொண்டு குவிண்டாலுக்கு நீங்கள் அப்போ 2545 ரூபா கொடுத்தீங்கன்னா விவசாயிகள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வண்டி வாடகை ஒரு பக்கம் செலவு, அதை பராமரிக்கிற செலவு, இதை எல்லாத்தையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளணும். வருங்காலத்தில் அந்த திட்டத்தை திராவிட மாடல் செயல்படுத்துதோ இல்லையோ, Tamil தேசிய ஆட்சி இந்த மண்ணில் நிலவும் பொழுது இந்த மாதிரி திட்டங்கள் தொடர்ச்சியாக அமல்படுத்தப்படும், விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். ஆனால் இங்கே விவசாயிகளை குழிதோன்று புதைக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியில் எதுவுமே நடக்காது.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுர பகைகள் கதறவா.